திட்ட நிதியில் முறைகேடு செய்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்கள் என்ன?
பிரதமர் வீட்டு வசதி வாரிய திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இதில் பல ரூபாய் நிதியானது கையாடல் செய்ததாக அந்த கையாடல் செய்த அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து கங்காதரன் என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கானது பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்புல வந்து முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையின் அப்போதைய இணை இயக்குனர் ஈஸ்வரன் விசாரணை நடத்தி பதிமூணு அதிகாரிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி அரசுக்கு வந்து அறிக்கை அளித்திருப்பதாகவும் அதில் வந்து விரைவில் உத்தரவு பிறப்பிக்கப்படும், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் கையாடல் செய்த பணத்தை வசூலிக்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அரசு தரப்புடைய விளக்கத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த விவரத்தை பதிவு செய்த நீதிபதிகள் முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் அடையாளம் காணப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் வேறு எந்த உத்தரவும் இந்த வழக்கில் பிறப்பிக்க அவசியமில்லை என்று கூறி இந்த வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.